இந்த மாதிரி ஒரு ரிவ்யூ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதாவது ஸ்டோரி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி ரிவ்யூ ரொம்ப நாள் ஆச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கேப் விட்டு இப்போ நம்ம பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி டீசர், ட்ரைலர் அப்டேட் இந்த மாதிரி நிறைய தந்திருக்கிறோம். ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மூவியை ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். ஸோ அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி காட்டுறாங்க. அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோட அப்பா அம்மா ஒரு வீடு நல்லா பழைய வீட்டை காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, அதுக்கப்புறம் ஒரு பையன் இப்படி காட்டுறாங்க. அப்போ அம்மா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு அந்த வீட்டுக்காரமாக இருக்காங்களா, அவங்களோட அண்ணன் வந்துட்டு இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து சத்தம் போட்டுருக்காங்க வீட்டு முன்னாடி. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. இதுதான் எங்கள் குடும்பம். அதாவது இது வந்து அண்ணன் பொண்ணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீரோ. ஹீரோ வந்து ஹீரோயின் மேலே பயங்கர லவ். ஆனால் ஹீரோயினுக்கு ஹீரோ கண்டா சுத்தமாக பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட முன் கோவம், மொரட்டுத்தனமான கோவம். மொரட்டுத்தனமான கோவத்தை வச்சு என்ன பண்ண முடியும், நிறையா இழப்பாரு, நிறையா பண்ணிட்டாரு அப்படிங்கிறதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க அப்பா குடிச்சிட்டு வந்து அடிச்சுட்டே இருப்பான் டெய்லியுமே. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் எங்கள் அம்மா பிடிச்சி தந்துடுவாங்க. அண்ட் அவங்களே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறது, அதாவது அவங்க அண்ணன் பொண்டாட்டியுமே பொண்ணையுமே எங்கேயாவது வெளியூருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட அம்மா பிளான் பண்ணுறாங்க. ஸோ சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வந்து என் பொண்டாட்டியும் பொண்ணையுமே எங்கேயோ அனுப்பிச்சி விட்டேன், நீ மட்டும் வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஹீரோவுக்கு கோவம் வராமல் இருக்குமா, கோவம் பொத்துக்கிட்டு வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பின்கேட் வழியாக ஓப்பனில் இருக்கும். பையன் எங்கே அப்படின்னு சொல்லும்போது நெருப்பு பந்தத்தை கொண்டுட்டு ஓடுவார். காரணம் என்ன அப்படின்னா எங்கள் தாய் மாமன் நடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு எங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு வா வா அப்படின்னு சொல்லுவான். அவனும் ஃபாலோ பண்ணிட்டு போவான், மிஸ் பண்ணிடுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா தெருவில் எங்கள் அம்மா அம்மா எங்கள் அப்பா வந்து நின்றுருப்பாங்க. அப்போ தான் இந்த கோவம் இவனுக்கு எங்கிருந்தா வந்தது அப்படின்னு சொல்லும்போது தனியாக கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மா பேசிகிட்டு இருப்பாங்க. உனக்கு என்னடா ஆச்சு, என்ன ஏன் இப்படி கோவப்பட்டுருக்கிற, என்கிட்ட வா, அம்மா சொன்னால் கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீ கோவப்படுற மாதிரி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை அந்த நாள் நான் எதுவுமே பேசாமல் இருந்தேன் அப்படின்னா அந்த நாள் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செவுத்துல வந்து எழுதுறக்கு ஆரம்பிப்பாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எழுதி வைப்பாங்க. இது ஒவ்வொரு நாளாக இவன் வந்து அடிச்சுட்டே போயிட்டு இருப்பான். எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சின்னதாக ஒரு மன உளைச்சல் என்னென்னா இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பத்தை நம்ம விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதான் எங்கள் அம்மா சொன்ன ஒரே வார்த்தை கடைசியில் சொல்லிட்டு என்னமோ சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் செத்துருவாங்க. ஹீரோவும் அதை கேட்க மாட்டாங்க. கடைசியில் சொன்ன வார்த்தை என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு செருப்பு ஒன்று வந்து விழுவும். யாருன்னு பார்த்தா எங்கள் தாய் மாமன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான். அப்போ தான் கேலண்டருக்குலேயும் சாட்டர்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் ஆகும். அண்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா செவுத்துலேயுமே சாட்டர்டே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிழமையும் அழிஞ்சிடும், சனிக்கிழமை மட்டும் அழிவு அழியாது. அப்போ தான் எங்கள் அம்மா சொல்கிறத அவன் யோசிப்பான். நான் நீ கோவப்படுறதை பற்றி நான் எதுவுமே யோசிக்க மாட்டேன், அந்த நாள் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஒரு கட்டை எடுத்துகிட்டு அப்படியே எகிருவாப்பில் அவங்க மாமன் நடிக்கிறதுக்கு. So title card Suriya Saturday அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கார்டு ஓப்பன் ஆகும். இப்போ தான் படத்தோட ஸ்டார்டிங் சீன். அண்ட் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஆரம்பம் தான். இதுக்கப்புறம் தான் போக போக தெரியும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, ப்ரெசென்ட்டில் நடக்க விஷயம். அவங்க அப்பா இருந்துட்டு அழுங்காப்பில் அப்படியே டைரி எடுத்துகிட்டு காஃபி போட்டு வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தரை மீட் பண்ணுறதுக்கு போவாங்க. அதாவது சனிக்கிழமை தான் பையன் அடிக்கிறது யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாம் வந்து சேவ் பண்ண பார்ப்பாப்புல. எல்லாம் இது எதுக்கு இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சனிக்கிழமை இந்த மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா மற்ற நாளில் குற்றம் பண்ணுறவன் யார் என்ன பண்ணாலுமே அதில் வந்து பேனாவில் எழுதி வச்சுக்காரு, அதை அடிச்சு விட்ருவார். நான் மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டுனா அதை வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருவாரு. அதுக்கப்புறம் ஆக்ஷனில் இறங்க வேண்டியதான் தலைவன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட என்ட்ரி, வேறு யாரும் இல்லை, நேச்சுரல் ஸ்டார் nani. அது எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரா அது இவர் எங்கடா போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகும்போது அவருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக். காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாரு. காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இப்படியாடா அடி வாங்கிட்டு இருப்ப, திருப்பி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவரும் காஃபி குடிச்சு கேஷுவலாக இருப்பார். கோவம் அந்த இடத்துல வரும். அதுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு விசாரிப்பார், யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அந்த வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போய் இந்த மாதிரி பையன் மேலே வந்து கை வச்சது நீங்கள் தப்பு, அவ வந்துட்டு உங்கள் நல்லதுக்கு தான் செஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆள் கேட்பானா, அந்த கிழட்டு பையன் அங்கே உட்காந்துருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் கேட்க மாட்டான். அவன் வந்து என்னமோ அஸ்கி வாய்ஸில் நான் யார் தெரியுமா, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசிட்டு சின்ன பையனையும் பிடிச்சி அடிப்பார். அந்த நம்ம ஹீரோ மேலே கை வச்சுருவாரு. ஹீரோ அந்த இடத்துல எதுவுமே பேசாமல் சரிதான் சாரே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வந்துடுவாப்புல. ஆனால் அமைதியாக வந்ததுக்கப்புறம் சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி, உனக்கு என்னன்னா இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ உனக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் எனக்கு ஒரு நாள் வீக்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷனில் இறங்கிடுவார். ஆனால் அதுதான் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு முகத்தை தான் பார்த்துருக்குறோம். இன்னொரு முகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவரோட மீதி ஆறு நாள் வந்து அமைதியான வேலை, அமைதியான ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயிட்டுருப்பார். ஒரு பக்கம் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் கம்பெனியில் கொடுக்குற ரிவார்டு அவார்டெல்லாம் வாங்கிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அப்பனுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் அடித்த ஆளுகள்லாம் நம்ம ஹீரோவோட அப்பா துரத்திட்டு வருவாங்க. துரத்திட்டு வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன அடிதடிகள் நிறைய விஷயங்கள் வரத்தானே செய்யும். மறுபடியும் அது பார்க்காம ஹீரோ போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரியே அப்படியே கதை அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் இவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோவம் அடங்குற வரைக்கும் அடி அடி அடின்னு அடிச்சுட்டே கிடப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் ஒன்று வரும். ஃபோன் கால் வரும்போது இந்த மாதிரி அவருக்கு ஒரு ஞாபகம் ஒன்று வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவர் பேர் என்னமோ ஆனால் கள்ளியா என்னமோ முள்ளியோ, அந்த கள்ளி வந்து இப்போ ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தான் அக்கா தான் லைஃப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு மேரேஜ் ஆகும். அப்போ அந்த மேரேஜ் ஆகிற டைமில் இந்த மாதிரி கொஞ்சம் கோவம் வரும், அவங்க மாமனார் என்னமோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் அமைதியாக இருப்பாப்புல. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை இருக்கிறாப்புல மாப்பிள்ளையோட அப்பா மேலே கை வச்சிருவாரு பட்டுன்னு. அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொல்லிட்டு போக, அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃப்ளாஷ்பேக் இங்கே முடிய, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்துட்டு சொல்லுவார், சரி உங்களையெல்லாம் பார்க்க ஏன் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னால் முன்னாடியே தடுத்து நிறுத்துறதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். என்னத்தை, அதாவது இந்த மாதிரி அவன் இப்போ எங்கே வேகமாக போயிட்டுருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் புருஷன் அடிக்கிறதுக்கு தான் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. உங்கள் புருஷன் என்ன தப்பு பண்ணான்னு தெரியலதாயே, போய் முதல்ல காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளையோட வாழ்க்கை நாசம் பண்ணிக்கிற இவன்லாம் என்ன ஆளுமயிறு. அதனால் வந்து அதுக்கு தான் அடிக்கிறதுக்கு வந்துக்கிறார் நம்ம தலைவர். அதனால் வந்து ஜுரம் குறைட்டுன்னு சொல்லிட்டு ஜுரத்தை வச்சு ஜுரத்தை ரெடி பண்ணி அடிக்கிற ஆள் நம்மளால தான் இருப்பாப்புல. அடித்து முடிச்சுட்டு போவாப்புல. அதான் அந்த வீட்டுக்காரம்மா அப்படியே யோகியமாட்டம் அப்படியே உள்ளே வருவாங்க. எல்லாம் களைஞ்சு கச முசன்னு கிடக்கு, அடி வாங்கி அப்படியே ஒரு மாதிரி சிலையோடஞ்ச மாதிரி கிடப்பாப்புல. அப்போ தான் ஹீரோயின் என்ட்ரி. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் புதுசாக ஜாயின் பண்ண வந்திருக்காங்க. அண்ட் பிசி கிட்ட லெட்டர் கொடுத்து இந்த மாதிரி நான் நியூ ஜாயின்டு இன்ஸ்பெக்டர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது லஞ்ச் டைம் ஆயிரும். லஞ்ச் டைம் இன்னும் இன்ஸ்பெக்டர் வரல, ஆஹா இன்னும் இன்ஸ்பெக்டர் வரல, டைம் ஆச்சே, இன்னும் எங்கப்பா இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை காணோம் காணோம் தேடிட்டு இருக்கும்போது இதை நீ என்ன சொல்கிறது கே நீ கேட்குற வரைக்கும் கேட்டுக்கலாமா, அதுக்கப்புறம் நீ இன்ஸ்பெக்டர் மறுபடியும் நீ எப்படா நீ வந்து வரக்கூடாது அப்படின்னு தான் நீ நினைப்ப, அந்தளவுக்கு மோசமான ஆள் நம்ம தயா சார் அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம தலைவன் sjsurya. சும்மா sjsurya வேறு லெவல் இன்ட்ரோங்க, சொல்லவே தேவையில்லை. தலைவன் வந்து ஒரு வில்லனிசம் தான் இந்த படத்துலையுமே. போலீஸாக இருந்தாலுமே ஒரு பொறுக்கி மாதிரி சுற்றிட்டு பாப்பில். ஸோ யாரோ கட்டி வச்சு பிடிச்சி அடிச்சுட்டு கிடக்கு பாப்பில். இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணன் வேறு யாரும் இல்லை, sjsuryaவோட அண்ணன் இவன் தான். அப்போ இவர் வந்துட்டு இன்னொரு அப்பாவி பையனை பிடிச்சி அடிச்சுட்டு அந்த கொரட்டை கட்டிங் பிளேயரை வச்சு வேற நசுக்கிடுவாப்புல. அந்த மொட்டை மூதேவி வந்து இது ராங் இன்ஃபர்மேஷன், இவன் நம்ம ஆள் இல்லை, அதாவது எப்படி சொல்கிறது, இவன் வந்து கெட்டவன் இல்லை, நல்லா வந்து அவங்கள காப்பாற்ற வந்தோம் அப்படின்னு மொட்டை மூதேவி கடைசியில் சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் நம்ம ஆளுங்க சிகரெட் பற்ற வச்சுட்டு அப்படியே கூலாக பேசிட்டு பாப்பில். இவனால் நம்மளுக்கு எந்த யூஸ் இல்லை, இவனை மூடிட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வெறும் டிஷ்யூ பேப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவங்க அண்ணன் ஃபோன் பண்ணுவார், டே டிஷ்யூ பேப்பர்லடா அதை தங்க வாத்துறா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் என்னது தங்க வாத்தா அப்படின்னு சொல்லிட்டு டே அவனை பிடிங்கடா பிடிங்கடான்னு சொல்லிட்டு நம்ம ஆள் ஓட கடைசியில் பார்த்தா கோட்டை விட்டுருவாங்க. எங்கே போனார் என்ன ஆறாரு தெரியாதப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போயிரு. அப்படியே sjsurya பதறிட்டு இருப்பார், டென்ஷனும் ஆவார். டென்ஷன் ஆக டென்ஷனாக உடனே அவருக்கு டென்ஷன் ஆனா என்ன ஆகுனா ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு ஆளை தூக்கிட்டு போய் உள்ளே போட்டு உத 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 உதன்னு உதைப்பாப்புல. அவர் ரெண்டரா பண்ணார், நேராக போய் அவங்க அண்ணன் அடிக்கலாம், அவங்க அண்ணனை ஆளுகளை அடிக்கலாம், தேவையில்லாமல் அப்பா இப்போ மக்களை எல்லாம் பிடிச்சி துன்புறுத்துறது இதுதான் இவரோட வேலை. அதுக்கப்புறம் தான் இவர் ஃப்ளாஷ்பேக்காக சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு அவங்க என்ன பிரச்சனை, சம்மந்தம் இல்லாத ஏன் அடிச்சுட்டு இருக்கிறாரு பார்த்தியா, இதான் இன்ஸ்பெக்டரோட முகம் இன்னொரு முகம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பிடிச்சி அடி அடி அடித்து தோலை எந்த அளவுக்கு உரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு உரலை வச்சு உரி உருன்னு உரிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ தூங்கிட்டு இருப்பார், எந்திரிப்பார். அப்பா கிட்ட கேட்பார் இந்த மாதிரி அம்மா கடைசி என்னப்பா சொன்னார், நீ மூடிட்டு தூங்குடா அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போதுக்கப்புறம் நம்மாள் sjsurya உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுனா இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா கக்கூஸ் போகிறக்கெல்லாம் எங்கிட்ட வழி கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருக்கா அதெல்லாம் என்ன சண்டை, இவர் ஒரு டென்ஷனில் பாரு, இவரை ஏன் கக்கூஸ் போகிறக்கு அங்கே கேட்கணும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம nani சாப்பிட்ருப்பாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்ருக்கும்போது இந்த பக்கம் ஹீரோயினி அம்மா சாப்பிட்ருப்பாங்க. நீனா அவனையே இது பண்ணிட்டு இருக்கிறே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் ஆகிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் ஜெயிலை காட்டுவாங்க. ஜெயிலில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒருத்தர் படுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்குறக்கு வரும்போது தான் எஸ்ஜே சூர்யாவோட என்ட்ரோ மறுபடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே பிரியா மோகன் மோகனை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம் மாதிரி ஆகும். இந்த மாதிரி நான் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுப்புணர்வு அதிகமோ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு போவார். நான் அப்போ தான் சொன்னேன்ல தண்ணியெல்லாம் கொடுக்காத அவர் இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு, தேவையை உனக்கு மூடிட்டு இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரை காட்டுவாங்க. என்னமோ கோகுலமோ என்னமோ சம்திங் ஊர் காட்டுவாங்க. அந்த ஊரை காட்டும்போது ரொம்ப அப்பாவியான மக்கள் அப்படியே பரதேசியாட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம எஸ் ஜே சூர்யாவோட தயவால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அங்கே யாராக இருந்தாலும் எதாக இருந்தாலும் பண்ண முடியும், வேலை வாங்கினா கூட எஸ் ஜே சூர்யா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அப்படியே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து அரசியலில் பெரிய செல்வாக்கோட ஜெயிச்சிருவாப்புல. இவருக்கு வந்துட்டு இவருக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்கவே கிடைக்காம போயிடும். ஸோ அந்த ஒரு காண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் மேலே, ஏன்னா காரணம் என்ன, ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது யார், அந்த ஊர் மக்கள் தானே. அப்போ அந்த ஊர் மக்கள் மேலே சரியான காண்டில் இருப்பார் நம்ம எஸ் ஜே சூர்யா. இதா பார்த்து உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அரிசி பருப்புலாம் கொடுத்து இவங்க அண்ணன் வந்து ஒரு பக்கம் நல்லது பண்ண, இவருக்கு ஒரு யோசனை என்னென்னா அந்த ஊர் மக்கள்னால தான் நீ ஜெயிச்சியாடா பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களை பிடிச்சி தும்புரு தும்புருன்னு தும்புறுத்திட்டே சாவடிச்சிருவார் எல்லாத்தையுமே. ஸோ பயங்கரமான ஒரு வைலன்ஸாக ஹீரோ நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாது, ப்ளஸ் வில்லனையும் பார்த்துருக்க முடியாது. அண்ட் வைலன்ஸான ஹீரோ ப்ளஸ் வைலன்ஸான வில்லன் இப்படி தான் நடந்துகிட்ருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்களை பிடிச்சி என்ன பண்ணுறது, மழை வெயில் செடி கொடின்னு பார்க்காம பிடிச்சி சாட்டு சாட்டுன்னு அடிப்பார். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயிலுக்குள்ள உட்காந்து சிரிக்கிற மாதிரி ஒரு ஸ்மைலு அண்ணன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்மைல் அப்படியே போயிட்டுருக்கோம். என்னென்னா நம்ம priyankamohan வந்துட்டு இந்த மாதிரி வெளியில் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. அவங்க இதில் மாதிரி ஸ்டேஷனுக்குள்ளே போட போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கிளம்பு பில்டப் கொடுப்பாப்புல. அப்புறம் அப்படியே அந்த ஊருக்குள்ளே போவாப்புல நம்ம ஹீரோயினி. ஊருக்குள்ளே போய் இந்த மாதிரி உங்கள் புருஷன் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியும், அப்போ சைக்கிளை சாப்பாடு கொண்டு வாங்க நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் அப்போ தான் இது நாள் வரைக்கும் நம்பாத ஒரு விஷயத்தை நம்புறாங்கப்பா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீ க்ரியேட் பண்ணிட்டு பாசத்தை மிதவின்ட்டு காட்டிட்டு போயிட்ட, கடைசியில் அடி வாங்குறது யாருப்பா அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணும். ஸோ அப்படியே போயிட்டுருக்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு நம்பிக்கை வராதா, இப்போ தான் நம்பிக்கையாக வந்திருக்குது அப்படின்னு பெரியதான மாதிரியாக பேசுவாங்க அந்த ஊருக்காரனுங்க. அப்புறம் எஸ் ஜே சூர்யா ஃபோனில் அப்படியே உட்காந்துட்டு ஒரு திமிரா பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோவோட என்ட்ரோ அந்த இடத்துல ஹீரோவும் வில்லனும் சந்திப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நுணுக்கத்திலே போயிட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டில் அந்த வில்லன் உட்காந்துருப்பாப்புல. ஒரு காரை வந்து தெரியாமல் பின்னாடி வச்சிருப்பாப்புல. அந்தம்மா குதி குதின்னு குதிக்கு, இவர் யார் எப்பேற்பட்ட புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இப்போ உங்களுக்கு சென்ஸ் இல்லையா சென்ஸ் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வர தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது காரை வேணுன்ட்டு டொப்பு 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 டொப்புன்னு இடிச்சு அந்த அம்மா பயத்தில் மல்லே போடுவாங்களாட்டுக்குது. அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸை வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு கடுப்பாயிருவார். வாயில் ஸ்ரீஜாமா ஜெயம் ஸ்ரீராஜாம் என்னென்னமோ சொல்லிட்டுருப்பார். ஸோ அது ஹிந்தியோட இதுதான். அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கும்போது அவர் கோவம் வரும்போதெல்லாம் அந்த மாதிரி மந்திரத்தை சொல்லுவார்ப்பா, இதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ அப்படி சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் கரெக்டாக உள்ளே வந்து பெட்ரோல் அதை பிடிச்சிட்டு வந்து ஊற்றி விட்டுருவார். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா வெடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்த அப்போ தான் சந்திப்பாங்க.
கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா காரோட சேர்ந்து நீங்களும் வெடிச்சு செதறிப்பீங்க சார், அதனால் கொஞ்சம் பார்த்து அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதோட சேவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை அவரையே பார்த்துட்டு ஒரு ஸ்மைலை போட்டு போவாப்பா. அப்புறம் அப்படியே பார்த்துட்டு போகும்போது நம்ம ஹீரோவோட வண்டியில் பெட்ரோல் இல்லை, அப்போ என்ன பண்ணணும், தள்ளிட்டு தானே போகணும். அப்போ தள்ளிட்டு போவாங்க. கரெக்டாக ஹீரோயின் ஆப்போசிட்டில் வர்ற, சரி வாங்க நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் கேட்டு அதைத்தான் நானும் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல ஒரு லவ் மோடோட லவ் இதோட அப்படியே போயிட்டுருக்கும். அப்படியே ட்ராவல் ஆகி சரி ஓகே பெட்ரோலை பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் ஒரு வழியாக பிடிச்சிட்டு வந்து ஒரு வழியாக வண்டிக்கு ஊற்றிடுவாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே அந்த இடத்துல லவ்வும் ஸ்டார்ட் ஆகும். இங்கன்றானா அந்த பழைய ஞாபகம், அதாவது அந்த டைரி எடுத்து உட்கார வைக்கும்போது அந்த sjsurya மைண்டுக்கு வருவார். இவர் டைரியில் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு தான் தெரியுமே லவ் உள்ளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும் மைண்டை, நம்ம சாரோட மைண்டை. அதனால் வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவார். எதை எழுதாமல் அப்படியே விட்டுட்டு போயிடுவார் டைரியை. போய் அப்படியே படுத்து நல்லா தூங்குவார். அடுத்தது நைட்டில் எழுந்திரிச்சு எனக்கு ரெண்டு விஷயம், ஒன்று வந்து எப்பவும் போல் தப்பு பண்ணுறவங்களை பார்த்தா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று உள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அவங்க அப்பா வந்துட்டு போடா போய் லவ் பண்ணுற உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் அந்த ஆறு நாள் லவ் பண்ணிக்க, ஏழாவது நாள் கோவப்பட்டு எவனை வேணாலும் கண்டபடி அடி அப்படின்னு. இங்கன்றானா அந்த அம்மா சோறு கொடுக்குறத பார்த்து இன்னொரு ஆள் வந்துட்டு அடிச்சிருவான், அது இவன் தான். அதுக்கப்புறம் இவனை பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்தி ஒரு பக்கம் போட்டு அது பண்ணிடுவாங்க. இவளுக்கு ஒரு டவுட் வந்துடும். அதுக்கப்புறம் சனிக்கிழமைக்காரனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைக்காரன் யாருன்னு இவருக்கு தெரிஞ்சிடும், ஆனால் காட்டிக்கா மாதிரி இருப்பாங்களே இந்த மாதிரி அப்படியே லவ் மோடு போயிட்டுருக்கும். ஒரு பக்கம் அப்படியே அண்ணங்காரனை காமிப்பாங்க. அண்ணங்காரன் வந்துட்டு அவனுக்கு எப்படின்னா ஜட்ஜ்மெண்ட், அதாவது சா என்ன சொல்கிற சகுனமெல்லாம் பார்த்து போவாப்புல அந்த மாதிரி ஒரு இது. பத்திரத்தை நம்ம தம்பி பேருக்கு எழுதி கொடுத்துலான்னு சொல்லும்போது த sjsurya சரியான ஹாப்பி. அந்த ஊர் மக்களை ரிலீஸ் பண்ணிடுவான். அந்த அந்த ஒருத்தனை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கிழட்டு பையனை காட்டுவாங்க. அவன் வந்துட்டு இதுதான் சரியான சமயம், அவன் ஆள் ஓட்டுற நேரம் பார்த்து அவனை வந்து போட்டு எறிஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இவன் ஆள் வைப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அவனை ஒரு நாள் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவளை சரக்கு சாப்பிட கூப்பிடலான்னு சொல்லிட்டு நம்ம அப்பங்காரன் சொல்லும்போது இப்படியெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கும் ஃபன்னாக. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வேணும், நம்ம sjsurya அண்ணனோட வீட்டுக்கு போவாப்புல. அண்ணனோட வீட்டுக்கு போய் இந்த இடத்துல சரியான காமெடி ஒன்று, டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது ஒரு டீ ஒரு காஃபி ஒரு வாட்டர் பாட்டில். மறுபடியும் இன்னொருத்தர் வருவான், டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது வ நல்லா கேட்டுக்க, ஒரு டீ ஒரு காஃபி ஒரு வாட்டர் பாட்டில். திரும்ப திரும்ப அந்த காமெடி ஒன்று ரிட்டன் ஆகிட்டே இருக்கும். உண்மையிலுமே நல்லாயிருக்கும். அண்ட் கடுப்பான நம்ம தம்பி அண்ணனை பாப்பாப்புல எங்கே கேமரா முன்னாடி, அதான் தெரிஞ்சிருச்சே, கேமரா முன்னாடி அண்ணனை பார்க்கும்போது அண்ணா ஒரு மாதிரி பயந்துறதுல என்ன சொல்கிறது பயத்தில் மண்டே போடுவான் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சொல்ல வேணும், எங்கே போவாப்புல நேராக அங்கே தான் போவாப்புல. அந்த கிராமத்துக்கு போய் அப்பாவி மக்களை பிடிச்சி தும்புறுத்தி அடி அடி அடின்னு அடின்னுச்சு உரி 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 உரின்னு உரிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபோன் எடுத்து இந்த மாதிரி ஜாலி மோடில் இருப்பாப்புல. ஆனால் விஷயம் தெரியாதுல, அதனால் வந்து நம்ம sjsurya கோவத்தில் போயிட்டுருப்பாப்புல. அண்ட் அங்கே போய் உண்மையிலே சரியான ஒரு இது, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கிழவனை கூட பார்க்காம அடி அடின்னு அடிச்சு, இவனுக்கெல்லாம் எதுக்குடா போஸ்டரு, இவனுக்கெல்லாம் எதுக்குடா பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறேன், இவன் பெரிய பிடிங்கன்னு சொல்லிட்டு அங்கே போட்டு முதி முதின்னு முதிக்க, இங்கே வந்தால் ஹீரோயின் காத்துட்ருக்க, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கெல்ட்ட நாய் வச்ச ஆளுக இவனுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்க. அதுக்கப்புறம் அந்த கெல்ட்ட நாய் சொல்கிறான், டேய் விட்டுறாங்கடா, இல்லைன்னா தனியாக்கிது அவனை போட்டிங்கன்னா உங்களை கொன்று விட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம sjsurya இங்கே போட்டு அப்பாவி மக்களை போட்டு அடி அடி அடின்னு அடிக்க, இங்கே நம்ம ஹீரோ ஹீரோயினுக்காக அப்படியே லவ் மூடில் காத்திருக்க. அப்படியே திரும்பினா கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைனை கூட பார்க்காம நம்ம sjsurya தள்ளி விட்டுருவார். தள்ளி விடும்போது அந்த அருவாமனையிலே போய் சதக் அப்படின்னு ஏறும். ஏறும்போது மூச்சு பெருமூச்சு விட்டு அப்படியே நிற்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருவாமனை த கழுத்தில் ஏறிடுது. என் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க வந்துட்டு அந்த அம்மா அப்படியே பரிதாபத்தில் இருக்கும்போது கடைசியில் இவங்க sjsurya அப்படியே கிளம்பிடுவாங்க. இங்கே இருந்துட்டு நம்ம ஹீரோ இதெல்லாம் காதை கொடுத்து கேட்டுட்டு இருக்க வண்டி எடுத்துகிட்டு நேராக சர்ரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் எடுத்துகிட்டு அப்படியே முறுக்கிட்டு படுரு அப்படின்னு முறுக்கிட்டு இங்கே வந்துடுவார். வந்து அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா பரதேச நாய் எல்லாம் வீட்டு போய் சுயநலமாக தாப்பால் போட்டு உள்ளே இருந்துக்குவாங்க. கடைசியில் காப்பாற்றுறது நம்ம ஹீரோ தான். அப்படித்தான் டேரக்டர் வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி ஒன்றும் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் கொஞ்சம் பயம், அண்ட் குழந்தை ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஒரு மாதிரி சோகத்தோடு நின்றுருப்பாங்க. அப்போ தான் ஹீரோயினி அம்மா உள்ளே வருவாங்க. ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை, டாக்டர் உள்ளே போய்க்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் இப்போவாது கொடுங்க, ஏன் லூசுத்தனமாக இல்லையா, அந்த அம்மா எந்த மூடில் இருப்பாங்க, நீ கம்ப்ளைண்ட் கொடு, மயரா கொடுன்னு என்ன அப்படி நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் மைண்டில் தோணுது. அதுக்கப்புறம் நீ வந்து இந்த மாதிரி சாட்டர்டே வந்து இப்போ வரமாட்டானா, நீ சொல்லு வருவான் அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் பிடிச்சி அடிக்க, அதுக்கப்புறம் நம்மளால் திருப்பி இவனுங்களை பிடிச்சி அடிக்க, பிரச்சனை உனக்கே எனக்கு வந்தா அந்த பொண்ணு மேலே ஏன்டா கை வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு தேவையில்லாம மூடிடுவானுங்க. இதை மூடிட்டு முதலே செஞ்சுருக்கலாம்ல, அந்த இடத்துல ஒரு ஃபைட்டாவது குறைஞ்சிருக்கும்ல. அப்போ வெறித்தனமாக ஒரு ஃபைட் ஒன்று இருக்கும். போட்டு எல்லாத்தையும் தூக்கி செம செமையாக போட்டு செமந்து புழிஞ்சு அப்படியே அந்த துணி புளிவாங்கிறீங்களா அந்த மாதிரி புழிஞ்சு காய போட்டுருவார். அதுக்கப்புறம் சரி ஓகே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, யார் மேலே கை வைக்கணும்னு சொல்லி டீ சாப்பிட்ருப்பாரு. சரி ஓகே டீ சாப்பிட்ருக்குறான், அடுத்தது அந்த பொண்ணு பொழைச்சிருவாள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் கட்டானா திடீர்னு ஒரு சீக்வன்ஸை காமிப்பாங்க, அப்படியே நம்மால் கீழே வந்து விழுகிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம sjsurya தலைவனோட வெறித்தனமான ஒரு இன்ட்ரோ சீன், அதுதான் இருக்கலே ஹைலைட். ரெண்டு பேரும் பார்ப்பாங்க. அதோட அப்படியே interval block. And interval block அப்புறம் ஒரு ஒர்த்தான சம்பவம் இருக்கும். ஸோ லோடிங் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கண்டினியூட்டி நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.